ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் ரெண்டு sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி நடந்துடுது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த sukra peyarchiயானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துக்கும், அதாவது ரிஷ ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது வந்து கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ வந்து கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு வந்தால் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது வந்து மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து ஆறு, ஏழு அல்லது பத்து, இந்த மூன்று இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசா கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான sukra peyarchi பலன்களை ஆராய்வோம். thulam rasi. thulam rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. இத்தனை நாளா உங்களுக்கு இருந்து வந்த குழந்தைகளுடனான மனஸ்தாபம், உடன்பிறப்புகளுடனான மனஸ்தாபம், உங்களுடைய பணியாளர்களுடனான மனஸ்தாபத்தை எல்லாம் போக்கக்கூடிய களையறத்துக்குண்டான ஒரு சூழ்நிலை அமைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாசத்துல நீங்க யார் கூட எல்லாம் சண்டை போட்டீங்களோ அவங்க கிட்ட எல்லாம் மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய வகையில நீங்க நட்பு பாராட்டினீர்கள் என்றால் அடுத்து வரக்கூடிய இரண்டு வருஷம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா சனி ஐந்தாம் இடத்திலிருந்து பயிற்சியாக போறாரு. அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சனி கடந்த ரெண்டு வருஷமா உறவுகளிடமும் உங்களுடைய பணியாளர்களிடமும் அவப்பெயரை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. நீங்க என்ன பேசினாலும் கெட்ட பெயரை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. இப்ப அந்த கெட்ட பெயரை மாத்துறதுக்கு உண்டான நேரம் வந்துவிட்டது. இதன் மூலமாக உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்கள், சினிமா தொழில் சார்ந்தவர்கள், மீடியா தொழில் சார்ந்தவர்கள், இந்த மாதிரி அடிஷ்னல் சம்பந்தமாக, அதாவது கலைத்துறை சம்பந்தமான அடிஷ்னல் அது சப்போர்ட்டிங் விஷயம் எதெல்லாம் பண்றவங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இப்பொழுது ஒரு நல்ல நேரம் வந்துடுது. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வியாபாரம், புதிய தொழில் துவங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி வருமானத்தை கெடுத்தாரு. அதாவது சனி கெடுத்தாலும் குரு கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப குருவும் சுக்கிரனும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. எதிரிகளால் ஏற்பட்ட அவச்சொல் விலகறத்துக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். குழந்தைகள், உடன்பிறப்புகள், வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், இதுலேயும் பார்த்து இந்த பள்ளி கல்லூரியில் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், பாட்டு பா சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ், டான்ஸ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ், அதே மாதிரி வந்து பெயிண்டிங் ஆர்ட் ஆர்ட் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ், இந்த மாதிரி பிடி டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் இந்த கேட்டகரியில் வரக்கூடிய அனைத்து பிரிவினருக்கும் இப்பொழுது மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு அவார்டு கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து துலாம் ராசிக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. துலாம் ராசிக்கு செல்வாக்கை தரக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது உப்பு புளி மிளகா வியாபாரம் பண்ணுறதுலேருந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் வியாபாரம் பண்ணுற வரைக்கும் எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, இப்பொழுது வியாபார செழிப்புத்தன்மையின் மூலமாக தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய மனிதர்கள், அதுவும் குறிப்பாக எதிர்பாலின பெரிய மனிதர்கள், அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் பெரிய மனிதர் குடும்பத்திலேருந்து வந்த பெண் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றி அடையும். இத்தனை நாளாக நீங்கள் எடுத்த முயற்சி, கஷ்டப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் இப்பொழுது பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முதல் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா அடுத்த ஒரு மூணு மாதத்தில் சனி பயிற்சி வருது. இந்த சனி பயிற்சியில் பண உதவி கிடைக்கும்னு சொன்னல, அது இப்போத்துலேருந்து ஆரம்பம். ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ வரக்கூடிய ஆண்டு நல்லா இருக்கணும்னா இந்த சுக்கிர பயிற்சியை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இதில் இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வக்கரகதியில் வரும்பொழுது உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் திடீர் முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் வரும். இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கும் தேவையில்லாத மேலதிகாரிகளுடன் பதட்டமான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், எப்போ அப்படின்னு கேட்டால் ஜனவரி பதினாலுலேருந்து ஜனவரி இருபத்தொன்னுக்குள்ளார அந்த ஒரு வாரத்துக்குள்ளார மேலதிகாரிகளோட ஒரு மனஸ்தாபம் ஏற்படும். அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா பார்த்தசாரதி பெருமாள். பார்த்தசாரதி பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு நல்ல சாரதியாக உங்களை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.